இதே வக்ஃப் ஆக்ட்ல வந்து வக்ஃப் லீஸ் ரூல்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. பார்லிமெண்ட் பாஸ் பண்ண ரூல்ஸ். நீங்கள் எவ்வளோ காசுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு இந்த இதெல்லாம் கொடுக்கணும், what is the minimum நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அது எத்தனை வக்ஃப்ஸ் இன் இந்தியா வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அது ஃபாலோ பண்ணுறாங்களே இல்லையான்னு சொல்லி மானிட்டர் எத்தனை வக்ஃப் போர்ட்ஸ் மானிட்டர் பண்ணியிருக்காங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே கிடையாது. Because the law is there, அவளுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு.
சார் சட்டம் இருக்கு சார், சட்டம் அமலுக்கு வரணும்னா அதை யார் அமல்படுத்துறது சார்?
அமலுக்கு அது பண்றது யாரு? ஸ்டேட் வக்ஃப் போர்ட்ஸ் தான் பண்ணணும். அவங்க பண்றாங்களே இல்லையான்னு சொல்லி
அப்போ நீங்க குற்றச்சாட்டு எப்படி வைக்கிறீங்கன்னா வக்ஃப் வாரியம் அவர்கள் வேலையை ஒழுங்குபட செய்யலை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆனுவல் வேல்யூ என்ன இருக்கு, வெதர் இந்த ரூல் படியே அது எல்லாமே நடக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு அவங்க தான் they are authorised. அவங்க பண்றாங்களா இல்லையா அப்படின்னு சிடபிள்யூசி இருக்கு. CWC is also responsible.
Central Waqf commission
நீங்க ஆமா, நீங்க சும்மா வெறும் ஸ்டேட்டை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இவங்களுக்கு மேல சிடபிள்யூசி இருக்கு. What is CWC doing? ஒரே ஒரு கேஸ்ல we have given the statistics. அதுல என்னன்னா
புள்ளி விவரம் இருக்கு.
இருக்கு தாம்பரம் வக்ஃப் 100 crores worth, 100 கோடி இன்னைக்கு.
ஓகே, 100 கோடி.
அதோட இன்கம் ஜெனரேஷன் என்ன ஆகுது யாருக்குமே தெரியாது. யாரு மெம்பர்ஸ், யார் இது, நத்திங்.
Modi அரசாங்கம் இதை அவர்கள் எடுத்து வருவது மத நல்லிணக்கத்தை காப்பாற்றவா, இல்லை இஸ்லாமிய சமுதாயத்தை அதற்கு உள்ள சொத்துக்களை பராமரிப்பதற்காகவா, இல்லை அவர்கள் சொத்துக்களை அபகரித்து இஸ்லாமியர்களை இந்த நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக செய்வதற்காகவா?
தர்காவில் ஹிந்துஸை ஒழிக்க பார்க்குறாங்களா? அப்போ ஐசிசி ஆர்டர் யாருக்கு அகேன்ஸ்டா இருக்கு? இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் தர்காவை இடிச்சது வார் கிரைம் அப்படின்னு சொன்னது யார் மேல இருக்கு? தென் டு எக்ஸ்பெக்ட் ஹிந்துஸ் வந்தா அந்த தர்காலாம் ஒழிஞ்சிடும் அப்படின்றது வந்து சொல்றது யாரு? சொல்றது யார் தர்காவை ஒழிக்கணும்னு சொல்றாங்களா? அவங்க சொல்றாங்க. இதை வந்து எனி பிரைமரி இந்தியாவில் கேசுதரஸ் தர்கா இருக்கு, அவங்க சொல்லட்டும். இல்லை நீங்க வந்து போர்ட்ஸ்ல வந்து முஸ்லீம்ஸ் வரக்கூடாது, ஹிந்துஸ் வரக்கூடாது அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு காணிக்கையும் அவங்களுடைய பில்கிரிம்ஸ் விசிட் பக்தர்கள் யார் வராங்க? ஹிந்துஸ் தான். தர்காவை ஒழிக்கணும்னு சொல்றவங்க வந்து 2-3 ஹிந்துஸ் வந்து வக்ஃப் போர்டு அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்துட்டாங்கன்னா எல்லாமே வக்ஃபே காலி அப்படின்னு சொல்றது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு ஆர்குமெண்ட்.
ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிரஞ்சன், துணை பேராசிரியர், பாதுகாப்புத்துறை. இன்று நாம் விவாதிக்க போகும் பொருள் வக்ஃப் வாரியத்தை மேற்கோள் கொண்டு மத்திய அரசு சில சட்ட திருத்தங்களை கொண்டு வர முயற்சித்துள்ளது. பாராளுமன்றத்தில் இதற்கான மசோதாவையும் தாக்கல் செய்துள்ளது. அதை பற்றி விவாதிக்க நம்மிடையே வந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு ஷவுகத் அலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. Thanks for calling me doctor.
Thank you sir. இப்போ நான் ஒரு அடிப்படை இதுல இருந்து நம்ம 95 சட்டத்தை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணதுனால, இது நடுவில் 2013 அப்பையும் congress சர்க்கார் தான் ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாங்க.
ஒரு அமெண்ட்மெண்ட்.
இந்த அமெண்ட்மெண்ட் படி நான் சச்சார் கமிட்டி 2006 அவங்க கொடுத்த ரிப்போர்ட் படி 6 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொன்னாங்க.
6 lakhs.
Revenue, அதாவது அதோட டோட்டல் வேல்யூ, அந்த சொத்தோட மதிப்பு, 6 லட்சம் ஏக்கர்களோட மதிப்பு, அதில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் ஆகட்டும், அதாவது கட்டுமான இது ஆகட்டும், எல்லாத்தோட கணக்கு அளவில் எடுத்து பார்த்தா 1,20,000 கோடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு சொல்லியிருந்தாங்க.
ம்
2013க்கு அப்புறம் என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட அது வந்து 8 லட்சம் ஏக்கரா இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு.
ம் ம்
இந்த இடைக்கால டைம் பீரியட் ஃப்ரேம் பார்த்தோம்னா ஒரு 11 வருஷத்துல 2 லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு.
ம்
ஆனா என்னோட கொஷின், அதாவது என்னோட கேள்வி என்னடான்னா, இத்தனை லட்சம் ஏக்கருக்கு எப்படி சார் வெறும் 200 கோடி தான் ரெவென்யூ வந்துட்டு இருக்கு?
That is a question, very interesting question. அதில் that is why இந்த இப்போ வந்து ஆடிட் வந்து கம்பல்சரி ரெண்டு ஆக்ட்ஸ்லையும் இருக்குது. பட் ஆடிட் இப்போ என்ன இருக்குன்னா, கவர்மெண்ட் நினச்சதுன்னா இதை வந்து சிஏஜி கிட்ட அனுப்பலாம்.
அப்போ மத்திய சர்க்கார் அதை வந்து கணக்கு இடலாம், கணக்குக்கு உட்படுத்தலாம்
இலக்கு ஆமாம், CAG
comptroller and auditor general கிட்ட.
general. இதுக்கு முன்னாடி ஸ்டேட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த powers were given to the state. இப்போ வந்து central has got the authority. அவங்களுக்கே வந்து அதிகாரம் இருக்கு. நினைச்சா CAG, comptroller and auditor general, அந்தந்த ஜோனல், அந்தந்த ஸ்டேட்ல ஆஃபீஸர்ஸ் இருக்கும்ல, அவங்கள டைரக்ட் பண்ணி கேட்கலாம். கேவா என்ன நடக்குது, என்ன ஆடிட் என்ன, எப்படி இது வந்து அவங்க சொல்றது சரியா இருக்கா இல்லையான்னு கவர்மெண்ட்க்கு அத்தாரிட்டி இப்போ வந்திருக்கு. அதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, இதே வஃப் ஆக்டில் வந்து வஃப் லீஸ் ரூல்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. பார்லிமெண்ட் பாஸ் பண்ண ரூல்ஸ். நீங்கள் எவ்வளோ காசுக்கு எவ்வளோ ரூபாக்கு இந்த இதெல்லாம் கொடுக்கணும், what is the minimum நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. அது எத்தனை வஃப்ஸ் இன் இந்தியா வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அது ஃபாலோ பண்ணுறாங்களே இல்லையான்னு சொல்லி மானிட்டர் எத்தனை வக்ஃப் போர்ட்ஸ் மானிட்டர் பண்ணியிருக்காங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே கிடையாது. ஒருவேளை அது பண்ணியிருந்தா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அவுட்புட். இப்போ அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதுனால What is the rent, என்ன ரெண்ட் என்ன வருது?
அப்போ இதை கண்காணிக்கிறதுக்கோ இதை நெறிப்படுத்துறதுக்கோ இதை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கோ எந்த ஒரு அணுகுமுறையும் வக்ஃப் வாரியங்கள் எடுக்கல
இல்லை அது என்ன ஆக்ஷன் என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியல. Because the law is there, அவளுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு.
சார். சட்டம் இருக்கு சார், சட்டம் அமலுக்கு வரணும்னா அதை யார் அமல்படுத்துறது சார்?
அமலுக்கு அது பண்றது யாரு? ஸ்டேட் வக்ஃப் போர்ட்ஸ் தான் பண்ணணும். அவங்க பண்றாங்களா இல்லையான்னு சொல்லி
அப்போ நீங்க குற்றச்சாட்டு எப்படி வைக்கிறீங்கன்னா வக்ஃப் வாரியம் அவர்கள் வேலையை ஒழுங்குபட செய்யலை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் வேற ஒரு ஆங்கிள் கூட அதை பார்க்குறேன். அது அவங்க அவங்க வேலை செய்யலை அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்றீங்க இல்லையா? அது இருக்கா?
இல்ல நான் உங்களை கேட்கிறேன், குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்களான்ட்டு.
இல்லை, நான் அந்த மாதிரி குற்றச்சாட்டும் எதுவும் வைக்கல. ஏன்னா அவங்களுடைய என்ன ஃபங்க்ஷன்னு எனக்கு தெரியல.
இது இன்னும் பெரிய குற்றச்சாட்டா இல்ல இருக்கு.
ஆமாம், superintendent direction and control of the properties அப்படின்னு இருக்கு. It's incorporated பாடி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. இவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுருந்தாங்கன்னா, all I'm talking about all the boards, எவ்வளோ ரெண்ட் வருது, நீங்கள் அந்த ஈச் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து என்ன வேல்யூ, ஆனுவல் வேல்யூ என்ன இருக்குது, வெதர் இந்த ரூல் படியே அது எல்லாமே நடக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு அவங்க தான் they are authorised. அவங்க பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சிடபிள்யூசி இருக்குது. CWC is also responsible.
Central Waqf commission,
நீங்கள் ஆமாம், நீங்கள் சும்மா வெறும் ஸ்டேட்டை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இவங்களுக்கு மேலே சிடபிள்யூசி இருக்குது. What is CWC doing?
Central, அதாவது சென்ட்ரல் வக்ஃப் கமிஷன்.
Waqf council அவங்க என்ன பண்ணுறாங்க? They also should say என்ன நீங்கள் வந்து எத்தனை இருக்கு ரூல்ஸ் வந்து நீங்கள் லீஸ் ரூல்ஸ் நாங்கள் போட்டிருக்கோம், அந்த லீஸ் ரூல்ஸ் படி இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கணும்.
இப்போ ஒரு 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 சின்ன கிளாரிஃபிகேஷன்.
ம்
இப்போ மன்னிக்கணும், நான் மதங்களை கம்பேர் பண்ணவோ இல்லை அமைப்புகளை கம்பேர் பண்ணவோ இதுக்காக கேட்கல. நான் எனக்கு ஒரு நாலேஜ்க்காகவும் பார்க்குறவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக தான்.
ம் ம்
இப்போ கோவில்களுக்கு இஓன்னு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, டெம்பிள் இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க.
எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ்.
அது மாதிரி வக்ஃப் வாரியம் வந்து
எஸ், வக்ஃப்லேயே waqfboard inspectors, waqf inspectors இருக்காங்க, வக்ஃப் சூப்பரிண்டென்டன்ட்ஸ் இருக்காங்க, அசிஸ்டன்ட்
அப்போ அவங்க ரெண்ட் எவ்வளோ வருது,
செக்ரட்டரி இருக்காங்க.
அதாவது அதுக்கு எவ்வளோ உண்டியல் எவ்வளோ பணம் வருது, அதுக்கு எவ்வளோ வந்து வாடகை வருது, இதெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லையா?
இல்லை, அதுக்கு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாமே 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 பார்க்குறாங்க. Because 7% contribution வரணும் இல்லையா?
அது வாரியத்துக்கு வருது.
ஆமாம், அதுக்காக அவங்க பார்ப்பாங்க. அது எவ்வளோ எவ்வளோ வரணும் அவ்வளோதான் வருது அப்படின்றது வந்து it's left to the individual boards. Individual போர்ட்ஸோட action, சிடபிள்யூசியோட இது இருக்குது, அவங்களோட டியூட்டி இருக்குது, என்ன நடக்குது, எவ்வளோ இருக்குது, நீங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. You cannot.
ஏன்னா நான் அதாவது நான் சில இதில் நாங்கள் படிக்கும்போதோ இல்லை நான் குறிப்பிட்டு நான் பார்க்கும்போதோ ஒரு பிரச்சனையாக நிறைய பேர் சொன்னது என்னடான்னா, சில தடை செய்யப்பட்ட அமைப்புகள் வந்து வக்ஃபு வாரியத்தை அவர்கள் கைப்பற்றியும் வக்ஃபு சம்பந்தப்பட்ட சொத்துக்களை அவர்கள் அபகரித்தும் இருக்கிறார்கள். அதுக்கு சம்பந்தப்பட்டு மத்திய சர்க்காரிடம் கம்ப்ளைண்ட்ஸும் போயிருக்குன்ட்டு போனதாலையும் அதற்காக NIA மற்ற ஸ்தாபனங்களும் அது மேலே ரைடு வந்திருக்கு, ரைட் பண்ணியிருக்காங்க, சில லீகல் ஆக்ஷன்ஸும் எடுத்திருக்காங்களும் சொல்லி வந்திருக்கு.
ஆமாம், ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. எஸ்,
டெரர் ஃபண்டிங்க்கு வந்து சில அமைப்புகள் வக்ஃப சொத்துக்களை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன்.
ஸோ
இப்போ இந்த காசிமார் வஃப் நான் சொன்னேன் இல்லையா, அந்த வஃப் வந்து டைரக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. That is totally under the control of Waqf board கண்ட்ரோலில். அதில் வந்து 2022 December 6 December 2022 அந்த அந்த அரங்கத்தை வந்து ஒரு அமைப்புக்கு கொடுக்குறாங்க. December 6 ப்ரோக்ராமை நீங்கள் நடத்துறதுக்கு. அந்த அமைப்பு என்னன்னா, ஆமாம், அந்த அமைப்பு என்னன்னா, சிமியை பேன் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிபுனல் இருக்கு இல்லையா, அந்த ட்ரிபுனலில் நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு இது அஃபிடவிட் போட்டிருக்கு.
அதாவது பாபர் மசூதி இடிப்பு நாள்
சிமி வந்து வேற ரூபத்தில் வேலை செய்யுது. அது வேற ரூபம் என்னன்னா WEI, வஹதத்தே இஸ்லாம் குரூப் அப்படின்னு போட்டு 2 மாதம் கிடையாது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் everybody goes, all the states have to give report கொடுக்கணும் இல்லையா.
report கொடுக்கணும், மத்திய சர்க்காருக்கு கொடுக்கணும்.
அதுக்கப்புறமா 2 மாதத்துக்கு அப்புறமா பேன் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா இதே வஹதத்தே இஸ்லாமி அந்த waqfboard கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு அரங்கத்தில் மீட்டிங் போடுது.
அரங்கத்தில் வக்ஃப் வாரியம்ன்றது வந்து அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு அமைப்பு இல்லையா?
இல்லை, இந்த மேட்டர் வந்து ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கிவன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கணும்.
இன்னொரு ஒரு பிரச்சனையா நான் நீங்க மற்றும் உங்க மாதிரி நிறைய இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் சொன்ன ஒரு கருத்து என்னடான்னா, வக்ஃப் வாரியத்துல இருக்கும் சில நபர்களே வந்து தர்கா வழிபாட்டையும் இதையும் எதிர்க்கவர்களாகவும்,
எதிர்க்கிறவர்களா இருக்கிறாங்க.
இந்தியா மேல வந்து ஜிஹாதை வந்து தூண்டுற பேச்சுக்களை பேசியவர்களாகவும் இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. நான் தென் எனக்கு தெரிஞ்சவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. Then it has been forwarded to various channels. அதோட என்ன ஆக்ஷன்னு தெரியல.
சிலது பேப்பர் பப்ளிகேஷன்லையும் வந்திருக்கு சார். சில ஒரு வக்ஃப் வாரியத்தை வந்து ஒரு முத்வலி, ஒரு லேடி முத்வலி ஒருத்தங்க இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றி இருக்காங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இதை என்கொயர் பண்ண சொல்லி, இதை விசாரிக்க சொல்லி அவர் கட்டளையிட்டதாக.
அந்த நோட்டீஸ் அது என்னன்னா, ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு ஆள், அவர் வந்து தன்னை தானே முத்தவல்லின்னு சொல்றாரு. waqfboard இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நீங்கள் கிடையாது, அந்த இதுக்கு முன்னாடி இருந்த ஹெரிடிட்டரி வம்சவழியாக இருக்கக்கூடிய ஒரு லேடியை வந்து அவங்களும் கொடுத்துட்றாங்க.
வம்சாவளி
அவர் வந்து ஒரு பெரிய ஆள், அவர் வந்து இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் ஆக்குப்பை பண்ணிட்டு இருக்காரு. அந்த காலத்து சீஃப் எலெக்ஷன் எக்ஸிகியூஷன் ஆஃபீஸர் வந்து சிஇஓ ஆஃபீஸர் என்ன பண்றாரு, இவர் என்க்ரோச்சர்னு சொல்லி என்க்ரோச்சர் நோட்டீஸ் கொடுத்து போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. Because encroachment வந்து கிரிமினல் அஃபென்ஸ், 52A, 2 வருஷம் ஜெயிலு, நான் பெயிலபிள் அஃபென்ஸ் இருந்து கூட எந்த ஆக்ஷனும் கிடையாது. சப்சிக்வெண்ட்லி போர்டு மாறுது. சப்சிக்வெண்ட் போர்டு மாறினதுக்கு அப்புறமா அந்த பார்ட்டிக்காரர் தான் அவரும் இருக்காரு, அந்த பார்ட்டி தான் இருக்காரு அவர். அதனால அவர் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஆக்ஷன் எடுக்காம அந்த லேடிக்கு மேல ஃபால்ஸ் அலிகேஷன்.
அலகேஷ் குற்றச்சாட்டு.
என்ன அலிகேஷன்னா, என்ன குற்றச்சாட்டுன்னா, நீங்க வந்து ஒரு வருஷமா வந்து கான்ட்ரிபியூஷனே கட்டலைன்னு. ப்ராப்பர்ட்டியே எவனோ ஒருத்தன் சூறையாடிட்டான், அவன் சூறையாடிட்டான்னு அவன் மேல நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. வேற ஒருத்தனோட ஒரு கண்ட்ரோல்ல வந்து பொசஷன்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அந்த ப்ராப்பர்ட்டில இருந்து நான் எப்படி இன்கம் வரும், அந்த எப்படி நான் 7% ஆஃப் the இன்கம்மை கொடுக்க முடியும்? எவ்வளோ அப்செட்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, டைரக்ட்லி ஹோம் மினிஸ்டருக்கு எழுதியிருக்காங்க. ஹோம் மினிஸ்டர் வந்து டைரக்டட் சம் ரிலீஃப்.
ஓகே.
அதனால வந்து அவங்க மேலே இருக்கக்கூடிய ப்ரெஷர்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ஸோ அப்போ
பட் இன்னைக்கு கூட அந்த encroacher no action has been taken against that encroacher.
அப்போ மத்திய சர்க்கார் வந்து இது மாதிரி எத்தனை இடத்துல இன்வால்வ் ஆக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒவ்வொரு இடத்துலையும் இன்வால்வ் ஆக முடியாது இல்லையா?
வேற ஒரு இடத்துல மத்திய சர்க்கார் இன்வால்வ் ஆயிருக்கு. That is
ஓ, அந்த இது மாதிரி பிரச்சனைகளை வந்து அதிக்கிரமிக்கிறதுக்கு தான் இந்த சட்டம் எடுத்துட்டு வராங்கன்னு சொல்றீங்களா?
மத்திய சர்க்கார். ஆமா, மத்திய சர்க்கார் வந்து பச்சாவலி தர்கா அப்படின்னு சொல்லி பாபநாசம் சிவன் ரோட்ல ஒரு முக்கியமான தர்கா இருக்கு. அது வந்து கோல்கொண்டாவோட ஜெனரல் அவர், கோல்கொண்டா ஜெனரல் அவருடைய அவர் அங்கே அடக்கப்பட்டிருக்கிறாரு, அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு.
அடக்கம் செய்யப்பட்டிருக்கு.
அது வந்து it's a vacant land அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே இன்ஸ்பெக்டர் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் வக்ஃப் வந்து பார்த்தாரா, வேக்கண்ட் லேண்டா, அதில் வந்து it was a community burial ground. இப்போ கூட இருக்கு அவருடைய பரியல் கிரவுண்ட், அவருடைய சமாதி இருக்கு. அந்த சமாதியில் எவ்ரி த்ரூ அவுட் the year வந்து ஒவ்வொரு வருஷமும் அவருடைய சமாதிக்கு வந்து அந்த உருஸ் ஃபெஸ்டிவல் நடக்கும். அதில் எல்லாமே ஹிந்துஸ் எல்லாமே வந்து கலந்துப்பாங்க. அது வந்து வேக்கண்ட் லேண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு, அது கொடுத்தது யாருன்னா, யாருக்கு வந்து குத்திகை விட்டதுன்னா பிஆர்எஃப் என்ற ஒரு அமைப்புக்கு. பிஆர்எஃப் ஓட அமைப்போட பாஸ் யாருன்னு சொன்னா பிலால் பிலிப்ஸ். பிலால் பிலிப்ஸ் யாருன்னா 9/11 1993 நண்பர்.
நீங்க ஜக்கீர் நாயக்கோட நண்பரையா நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
ஆமா, 1993ல WTC bomb பிளாஸ்ட்ல அன்இன்டைட்டட் கிரிமினல்.
WTC bomb அட்டாக்ல
அவருடைய ஆர்கனைசேஷன் ஒரு காலேஜ் இங்கே நடக்குது. அந்த காலேஜ் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குது. அந்த அங்கேயும் ஒரு காலேஜை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி. எந்த மாதிரியான காலேஜ்? அந்த காலேஜ் இப்போ இதுக்கு முன்னாடி வேற இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தது. அதுல யார் யார் வந்தாங்க, யார் யார் போனாங்க அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அதுக்கப்புறமா வந்தவங்களை எல்லாம் பிளாக் லிஸ்ட் பண்ணி இந்தியாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு
மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் ரெண்டு பேரும் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
மத்திய சர்க்கார் தான் பண்ணுச்சு. இது வந்து ப்ரெஷர் போட்டதுனால என்ன ஆனார்னா, யார் வந்து குத்தகைக்கு வாங்கினாரோ PERF, அவரே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அது ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இன்னொரு சுச்சுவேஷன், நீங்க அமௌண்ட்டை பத்தி கேட்டீங்களே, what is amount ஜெனரேட்டட்னு, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. ஒரு கேஸ்ல, ஒரே ஒரு கேஸ்ல we have given the statistics. அதுல என்னன்னா
புள்ளி விவரம் இருக்கு.
இருக்கு. தாம்பரம் வக்ஃப் 100 crores worth, 100 கோடி.
ஓகே, 100 கோடி
இன்னைக்கு ஒரு 110 crores, 20 crores கூட முன்ன பின்ன இருக்கலாம்.
முன்ன பின்ன இருக்கலாம்.
அதோட இன்கம் ஜெனரேஷன் என்ன ஆகுது யாருக்குமே தெரியாது. யாரு மெம்பர்ஸ், யார் இது, நத்திங். இன்கம் ஜெனரேட் ஆகிட்டு இருக்கு. ஹோம் மினிஸ்ட்ரிக்கு லெட்டர் எழுதுறோம். ஹோம் மினிஸ்ட்ரி வந்து அண்டர் செக்ரட்டரிக்கு சொன்னார், இது வந்து சரியில்லை. அண்டர் செக்ரட்டரியிலேருந்து ஒரு லெட்டர் போகுது வக்ஃப் போர்டுக்கு, இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸ்க்ளூட் பண்ணுங்க, இந்த ஏரியாஸை எக்ஸ்க்ளூட் பண்ணி எலெக்ஷன் நடத்துங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி எலெக்ஷன் நடத்தலை.
அப்போ நீங்க சொல்றது வந்து இப்போ எடுத்துட்டு வர சட்டத்தால முத்வலிங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
கண்டிப்பாக
அதாவது இஸ்லாமிய சமுதாயம் தர்கா வழிபாடு, மத நல்லிணக்கம், இதை பேணி காக்கிறது விதமாக இந்த சட்டம் செயல்படுமா நீங்க எதிர்பார்க்குறீங்க?
செயல்பாடும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அதில் வந்து ஆடிட் ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர். இன்னொரு ஃபேக்டர் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப்ஸில் மெம்பர்ஷிப் இருந்ததுன்னா முத்தவலி ஆட்டோமேட்டிக்காக முத்தமாட்டி கேன்சல் ஆகிடும். இன்னொன்று வந்து நாமினேஷன்ஸ் தான் எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்டை நாமினேட் பண்ணுறது தான் மெம்பர்ஸ். பட் நாமினேஷனுக்கு வந்து ரூல்ஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே ரூல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூல் மேக்கிங் பவர் இதுக்கு முன்னாடி சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு கொடுத்தது 1995 ஆக்டில் 54ல். இப்போ அதை எடுத்துட்டு ரூல் மேக்கிங் பவர்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. அதனால we can expect a good quality membership.
அப்போ நேர்மையான ஒழுக்கமான இஸ்லாமிய
Security risk இல்லாதவங்க அதில் வர்றதுக்கு,
சமுதாயத்தை பேணி காத்து நல்லதை செய்பவர் தான் வருவார்.
national risk, national security risk இல்லாதவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் என்னோட பர்சனல் ஃபீலிங் என்ன, இந்த செக்ஷன் 92 CPC நீங்கள் பார்த்தீங்க, இதை பற்றி கேட்டிருக்கீங்க. செக்ஷன் 92 CPC படியே எந்த வஃபும் ஃபங்க்ஷன் பண்ணலாம்.
பண வஃப் அவங்களுடைய ஆக்ட் படியே அவங்களுடைய ஐடியல்ஸ் படியே ஃபங்க்ஷன் பண்ணலாம். அப்படி இல்லை ஏதோ ப்ராப்ளம் இருந்ததுன்னா யாரும் வந்து செக்ஷன் 92 CPCயில் ஃபைல் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணி you can get a scheme to be done. எது எனி ப்ராப்ளம் இருந்தால் கூட கோர்ட் டைரக்டாகவே இன்டர்ஃபியர் பண்ணி எந்த வஃப்க்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கோர்ட்டுக்கு 92ல பவர்ஸ் இருக்கு.
கோர்ட், அதை நீங்க சொல்ல கோர்ட் டைரக்டா அது இப்போ வாரியமே வேணாம்னு சொல்றீங்களா?
நான் வாரியமே வேணான்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க என்ன ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, நான் நீங்கள் என்ன கேட்குறதோட பெட்டர் முத்தவல்லிஸ் தான் அதோடைய வக்ஃப்ஸோட முத்தவல்லிஸ்க்கு தான் அவங்க என்ன ஃபங்க்ஷன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க.
சரி, கடைசி ரெண்டு கேள்விகள் சார். இது வந்து கொஞ்சம் அரசியல் சார்ந்த கேள்விகளாகவே இருக்கலாம். அதற்கு நீங்கள் எப்படி பதில் சொல்லணுன்றது உங்க பார்வைக்கே விட்டுறேன். Modi அரசாங்கம் இதை அவர்கள் எடுத்து வருவது மத நல்லிணக்கத்தை காப்பாற்றவா, இல்லை இஸ்லாமிய சமுதாயத்தை அதற்கு உள்ள சொத்துக்களை பராமரிப்பதற்காகவா, இல்லை அவர்கள் சொத்துக்களை அபகரித்து இஸ்லாமியர்களை இந்த நாட்டில் ரெண்டாம் தர குடிமக்களாக செய்வதற்காகவா?
இரண்டாம் தர மக்கள் குடிமக்களுக்கான ஒரு பிளான் என்ன, அது எதை வச்சு இரண்டாவது குடிமக்களுக்காக போடப்பட்ட சட்டம், அவங்களுக்கு இரண்டாவது தர மக்களாக மாத்துறதுக்காக போடப்பட்ட சட்டம்னு எப்படி நீங்கள் யார் எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, எதிர்கட்சிகள் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க,
எதிர்த்து கட்சி சொல்றதுக்கும் வந்து ஒரு சில ரீசன்ஸ் இருக்கணும். எதுக்காக நீங்க சொல்ற?
அளவுகோல் இருக்கு, அது காரண காரணங்கள்,
ஆமா, நீங்க வந்து ரெண்டு ஹிந்துஸை நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றதுனால வந்து முஸ்லீம்ஸ்ல அழிச்சிட போறாரு அப்படின்றது ஒரு ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்தியா, சவுத் இந்தியாவில் பார்த்தா ஆன் ரெக்கார்ட்ஸ் வந்து சுந்தரபாண்டியன் கொடுத்த வஃப் இன்னி வரைக்கும் இருக்கு.
அதுதான் மெயின் காரணமா பாக்குறாங்க.
So what is the intention of இந்த தர்காவில் ஹிந்துஸை ஒழிக்க பார்க்குறாங்களா? அப்போது ஐசிசி ஆர்டர் யாருக்கு அகேன்ஸ்டாக இருக்குது? இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் தர்காவை இடிச்சது வார் கிரைம் அப்படின்னு சொன்னது யார் மேலே இருக்கு? மெஹதி ஃபக்கி மேலே தானே, அல்காய்தா மேலே தானே இருக்கு?
கம்பல்சரி இங்க யார் மேலேயும் இல்ல, இந்த சர்க்கார் மேல இல்ல.
இல்லை இல்லை, அல்காய்தா மேலே தானே இருக்கு. இது வந்து ஒழிச்சு அடிச்சு இந்த தர்காஸை வந்து ஒழிச்சது வந்து அல்காய்தா அப்படின்னு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்ல 10 வருஷம் தண்டனை வாங்கினவர் யாரு? அல்காய்தா மெம்பர் தானே.
ஆமா,
ஐசிஸ் பண்ண வார் கிரைம்ஸ் அவங்க தானே தர்காஸை உடைச்சாங்க.
அவங்க தான் பண்ணாங்க.
தென் டு எக்ஸ்பெக்ட் ஹிந்துஸ் வந்தால் அந்த தர்காலாம் ஒழிஞ்சிடும் அப்படின்றது வந்து சொல்றது யாரு? சொல்றது யார் தர்காவை ஒழிக்கணும்னு சொல்றாங்களா அவங்க சொல்றாங்க. நீங்க தர்கா மெம்பர்ஸை போய் கேளுங்க. தர்கா நாகூர் தர்காவில் இருக்கிற தர்மகர்த்தாஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள போய் கேளுங்க. நீங்கள் வந்து உங்கள் இந்த மாதிரி ஒரு சட்டம் வருதுங்க, ஹிந்துஸ் வந்து வரலாமா வக்ஃப் போர்டில் இல்லையான்னு கேளுங்க. அவங்க சொல்கிறாங்க இந்த சந்தன கூட சந்தல்லாம் வருது அவங்க கிட்ட தான், எஜமானுக்கு வந்து இடம் கொடுத்ததே வந்து ஹிந்து தான், வரட்டும் தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கிட்ட கேட்காம யாரு தர்கா ப்ராப்பர்ட்டிஸை உசோப் பண்ணி உட்காந்துக்கிட்டு ஒழிக்கணும்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்களோட பேச்சை கேட்கக்கூடாது. இதை வந்து எனி பிரைமரி இந்தியாவில் கேசு தரஸ் தர்கா இருக்கு, அவங்க சொல்லட்டும். இல்லை நீங்கள் வந்து போர்ட்ஸில் வந்து முஸ்லீம்ஸ் வரக்கூடாது, ஹிந்துஸ் வரக்கூடாது அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு காணிக்கையும் அவங்களுடைய பில்கிரிம்ஸ் விசிட் பக்தர்கள் யார் வராங்க, ஹிந்துஸ் தான். ஏன்னா முஸ்லீம்கள்ல இந்த அஹ்லஹதீஸும் தியோபந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கெல்லாம் போகக்கூடாது, இதை வந்து ஒழிக்கணும்னு சொல்றவங்க ஷிர்கு ஒழிப்பு மாநாடு, அதை எதை பத்தி சொன்னாங்க?
ஷிர்க் ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று,
நாகூர் ஆண்டவரை பத்தி தான் சொல்றாங்க. அவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
இன்ஃபேக்ட் அந்த மாநாடே பேன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
மாநாடே வந்து பேன் பண்ண வேண்டியது, பட் ஒரு இது கொடுத்தாங்க, ஷரத் கொடுத்தாங்க, that is ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்தாங்க. அந்த கண்டிஷன்ஸை பிரேக் பண்ணதுனால திருச்சி போலீஸ் வந்து it's an unlawful அசம்பிளின்னு சொல்லி கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. 153A register பண்ணியிருக்கு. இது வந்து எது ஹிந்து ஆர்கனைசேஷன் மேலே இருக்கா இந்த மாதிரி ஒரு இது? தர்காவை ஒழிக்கணும்னு சொல்கிறவங்க வந்து 2-3 ஹிந்துஸ் வந்து வக்ஃப் போர்டு அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்துட்டாங்கன்னா எல்லாமே வக்ஃபே காலி அப்படின்னு சொல்றது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு argument.
Okay sir, last question. இந்த வக்ஃப் சட்டத்துக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக பார்க்கக்கூடியது திருச்செந்துறையில் இப்போ இருக்கிற வக்ஃப் வாரியம், தமிழ்நாட்டில் இருக்க வக்ஃப் வாரியம் ஒரு ஊரையே எங்களுக்கு சொந்தமானது, சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில், அதுவும் 1200 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் உட்பட எல்லாமே வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான சொத்துன்னு கிளைம் பண்ணதும், ப்ளஸ் தமிழ்நாட்டிலேருந்து போன கம்ப்ளைண்ட்ஸும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இங்கேருந்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க. நேற்று மாண்புமிகு கிரண் ரிஜிஜு அவர்களும் மந்திரி, மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டர், அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ்நாடு இதுக்கு ஒரு இங்கே நடக்கிற வக்ஃப் வாரியமோட செயல்பாடுகள் வந்து ஊர்ந்து கவனிக்கப்படுது. இங்கே அது சரியாக நடக்கலையா? அதை நெறிப்படுத்துறதுக்காக தான் இந்திய அளவில் இதை எடுத்துட்டு வராங்களா?
இல்லை, இது வந்து இந்த ப்ராப்ளம் is whole இந்தியாவில் இருக்கு. இந்த ப்ராப்ளம்ஸ் என்ன, what is the இது, என்ன ரோல்ஸ் இருக்கு, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு. இண்டிவிஜுவல் வக்ஃப்ஸ் வந்து சம்டைம்ஸ் சில நல்ல வக்ஃப் போர்ட்ஸ் இருக்கும், அங்கே கூட இவங்களால எவேட் பண்ண முடியும். இல்லை இந்த ரேடிக்கல் எலிமெண்ட்ஸால எவேட் பண்ண முடியும்.
ஓ, மன்னிக்கவும், ஏன்னா மாண்புமிகு மந்திரி அவர் பேசும்போது வக்ஃப் வாரியங்கள் வந்து மாஃபியாக்கள் போல் செயல்படுகின்றனன்னு ஒரு வார்த்தை அவர்
வஃப் வாரியமா இல்லை வஃப் லேண்ட்ஸ் அண்டர் the மாஃபியான்னு சொன்னாரா?
under the control of mafias, Waqf சொத்துக்கள் மாஃபியாக்கள் கையில்.
இல்லை, அவருக்கு பெட்டர். நம்ம தான் சொல்றோம்னா இந்த மாஃபியா என்கிட்ட கேட்டிங்கன்னா ரேடிக்கல் மாஃபியா தான் பெருசா இருக்கு.
than the land mafia. Land மாஃபியாவும் இருக்காங்க வெஸ்ட் பெங்காலில். அங்கே radical mafia is more dangerous than land mafia. ஏன்னா லேண்ட் மாஃபியாக்கு லேண்டு தான் interest. It is not then செக்யூரிட்டியில் வந்து ஆமாம், இந்த கஸ்வத்துல் ஹிந்துன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா?
Security, பாதுகாப்பு பிரச்சனை,
அந்த கஸ்வத் ஜிஹாத், கஸ்வத்துல் ஹிந்த்.
ஜிஹாத் இந்தியாவுக்கு எதிராக
இன்ட்ரெஸ்டிங்லி இன்னைக்கு என்னன்னா இந்த கஸ்வத்துல் ஹிந்த்ன்ற கான்செப்ட் வந்து not confined to Deobandis and Wahhabis, it has now spread to the Barelvis.
to Barelvi,
அந்த பரேல்விஸ்ல வந்து ஒருத்தர் வந்து முக்கியமான ஒரு ஆள் சல்மான் அசரி, பாம்பே குஜராத்ல அரெஸ்ட் பண்ணாங்களே, அவரும் இப்படி தான் பேசிட்டு இருந்தார், கஸ்வத்துல் ஹிந்த் வரும், கஸ்வத்துல் ஹிந்த் வரும்னு.
காசிம் ரிஸ்வி,
அக்ராஸ் the பார்டர்ல இருந்து கூட ஏசான் இக்பால் அக்ராஸ் the border கூட கஸ்வத்துல் ஹிந்த் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஈஷான் இக்பால் காதிரி வந்தாங்க,
கஸ்வத்துல் ஹிந்த் இதே பரேல்வி குரூப்ஸ், காசிம் ரிஸ்வி அவன், அப்புறமா ஆசிஃப் ஜலாலி எல்லாமே பேசுறாங்க.
காசிம் ரிஸ்வி.
எல்லாமே ஆன்லைன்ல நீங்க எல்லாமே வந்துட்டு இருக்கு. So Barelvi sect which is அவங்களே வந்து ரேடிகலைஸ் இன்னைக்கு ஆயிருக்காங்கன்னா then it is a real threat for us.
So இந்த சட்டமானது இஸ்லாமிய வக்ஃப் சொத்துக்களை பராமரிப்பதற்கும் பேணி காப்பதற்கும் இஸ்லாமிய சமுதாயத்தின் வளர்ச்சிக்காகவும் இந்திய நாட்டின் ஒருமைப்பாடும் ஒற்றுமையும் பாதுகாப்புக்காகவும் தான் நீங்கள் கருதுறீங்களா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு நான் கருதுறேன்.
கடைசியா
அது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
எந்த ஒரு ஐயமும் இல்லை.
இன்னொரு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, instead of minority ministry, it should go to home ministry. மத்திய உள்துறைக்கு தான் இது போகணும். Because it is not a small issue.
ஆமா, இராணுவத்துக்கு அப்புறம் அப்போ ரயில்வேக்கு அப்புறம் அதிகமான சொத்து இருக்கிற அமைப்பு இதுதான்.
So ஏன்னா இப்போ மாஃபியான்னு சொல்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து இது லேண்ட் மாஃபியாவோட radical mafia it is more dangerous. And plus Ghazwatul Hind அப்படின்னு சொல்றாங்க, கஸ்வத்துல் ஹிந்த் நாங்கள் செய்வோம் அப்படின்னு. கஸ்வத்துல் ஹிந்துனா என்ன? அங்கேருந்து படை ஒன்று வரும், அந்த படைக்கு இங்கே ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா? அந்த கான்செப்ட் பரேல்விஸ்க்கு மத்தியிலே இது வந்துடுச்சு. That is a dangerous concept now. Earlier ஒரு சாராருக்கு மத்தியில் மட்டும் அந்த கஸ்வத்துல் ஹிந்த் இருக்கு. இப்போ வந்து wider, it has spread to a wider angle. So government has to be very very careful in seeing the Waqf. வஃபை வந்து ஒரு செக்யூரிட்டி பிரச்சனையாக தான் பார்க்கணுமே தவிர ஜஸ்ட் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பார்க்கக்கூடாது.
வக்ஃபு சொத்துக்கள் தீவிரவாத அமைப்புகளுக்கு புகலிடங்களாக மாறக்கூடாது.
இது போகக்கூடாது. ஆமாம், இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா அந்த ஆங்கிள் தான் பார்த்துருக்கு. It should be seen not as an administrative problem, it should seen as a security problem.
ரொம்ப நன்றி சார் உங்க கருத்துக்களுக்கு.
Thank you very much doctor.